Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் யோபு இருபத்தி மூன்று பத்து. நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று மூன்று பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், நம் வழியை கர்த்தர் நன்கு அறிவார். அவர் நம்மை சோதிக்கிறார். அதன் பின்பு நாம் பொன்னாக விளங்குவோம். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் நம் வழியை அறிந்திருக்கின்றார். நாம் எங்கு செல்ல வேண்டும், எப்படி செல்ல வேண்டும், எதற்காக செல்ல வேண்டும் என்பதை எல்லாம் முன்கூட்டியே அறிந்து நம்மை வழி நடத்துகின்றார். அப்பொழுது கர்த்தர் நம்மை சோதித்து நாம் பொன்னாக விளங்குகிறோமா என்றும் சோதித்து பார்க்கின்றார். பல பிரச்சனைகள், பல எதிர்ப்புகள் நம் வாழ்விலே வருகின்ற நேரங்களிலெல்லாம் கர்த்தர் அந்த சோதனையை நின்று நம்மை மீட்டெடுக்கின்றார், பாதுகாக்கின்றார், புடமிடுகின்றார். அதன் நிமித்தமாய் நாம் நீதிமானாக வேண்டும் என்று விரும்புகிறார். எனவேதான் அவர் சோதித்த பின்பு பொன்னாக விளங்குவோம் என்று கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு உறுதிப்படுத்துகின்றார். நம் வழியை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து, கர்த்தாவே என் வழியை ஆயத்தப்படுத்தும், தூதரை முன்பதாக அனுப்பி என் வழியை சமமாக்கும், கோணலானவைகளை நேராக்கும், கரடானவைகளை சமமாக்கும் என்று ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே நம் வழியை ஆயத்தப்படுத்தி சோதனை நின்று நம்மை தப்புவித்து நம்மை பொன்னாக மிளிரச் செய்வார். கர்த்தரின் கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் வழிகளையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். எங்களை கரம் பிடித்து வழி நடத்துகிறீர். எங்கள் வாழ்க்கையிலே வரும் பல்வேறு பிரச்சனைகள், எதிர்ப்புகள், நாங்கள் சந்திக்கும் அனைத்து காரியங்களிலும் எங்களை நீர் சோதித்து அதனின்று தப்புவித்து பொன்னாக விளங்கச் செய்கிறீர். அதற்காக உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம் தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.